ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பனோட முகம் யாருக்கு தெரியும்? ஐயப்பனுக்கு மாலை போட்ட எல்லா சாமியாடிகளும் அவருடைய முகத்தை பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்க, எப்படி அதனுடைய வெளிச்சத்தை அந்த முகத்தை காட்டுவார் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை ஐயப்ப பக்தர்களுக்கு, அறிவோம் அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, கடுமையான விரதம், இருமுடி கட்டி பெரும் பாதவழி, பாத யாத்திரை, கல்லு முள்ளையும் காலுக்கு மெத்தையாக்கி எத்தனை மலையாக இருந்தாலும் அதை ஏறி அந்த தெய்வத்தோட முகத்தை பார்க்குறாங்கல்ல, அந்த முகம் அவங்க விரதம் பிடிக்கிற நாட்கள்லேயே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். எங்க தெரியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இந்த பதிவு. பஜனை நடக்கும், அனுதினமும் பஜனை நடக்கும். அப்ப அந்த பஜனையில நாம ஐயப்பனோட முகத்தை அங்க இருக்கிற விளக்கின் ஒளியில நாம பார்க்க முடியும். அதே சமயம் அங்க இருக்கிற கன்னிச்சாமி இருக்காங்கல்ல, கன்னிச்சாமியோட முகத்துல அந்த ஐயப்பனோட முகத்தை நாம பார்க்க முடியும். எப்படிங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு பஜனை நடந்துச்சு அப்படின்னா அந்த பஜனையில எத்தனை ஐயப்ப சாமி பக்தர்கள் இருக்காங்களோ அத்தனை பேருமே வந்து ஒரே ஓரை மட்டும் மனசுல வச்சு நிற்பாங்க. என்னது? ஐயப்பனோட முகம், ஐயப்பனோட சரணம், ஐயப்பனோட பாடல், ஐயப்பனோட அந்த அனைத்து சிறப்புகளையும் எடுத்துரைச்சு ஆடி பாடி சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிற நேரத்துல சத்தியமா அந்த நேரத்துல அந்த ஐயப்பனோட முகத்தை காட்டி கொடுத்துருவாங்க. எப்படி அப்படின்னா, அந்த இடத்துல நிறைய உத்தரவுகள், நிறைய சவணங்கள். ஐயப்பனை நினைச்சு ஒருத்தர் பாட்டு அழைக்கிறாரு, ஐயப்பனை அழைச்சு பாடுறாரு அப்படின்னா அந்த இடத்துல உயிரினங்களின் சவணமும் சரி, பள்ளி சவணமும் சரி, விளக்கின் வெளிச்சமும் சரி அந்த இடத்துல காட்டி கொடுத்துரும். சரி, இது இல்லாம ஐயப்ப சாமிகள் அந்த விரதம் பிடிச்சு அந்த 48 நாளோ எத்தனை நாள் விரதம் பிடிக்கிறாங்களோ அத்தனை நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் அவங்களுக்கு கனவுல அந்த ஐயப்பனோட முகத்தை காட்டி கொடுத்துருவாரு. எப்படியே ஒரு பெரிய ஒரு மூதாட்டியா வந்து அந்த தாய் மஞ்சள் மாதாவோட முகத்தையுமே அதுல காட்டி கொடுப்பாரு. அதே சமயம் ஒரு கன்னி சாமியாவும் காட்டி கொடுப்பாரு. வன்புலி வாகனனாகவும், குதிரையில குதிரை வாகனமா வர்றவராகவும், வில்ல அம்பு ஏந்தி வர்றவராகவும், அதே மாதிரி அந்த தாய் சபரிக்கு அந்த வாக்கு கொடுக்குற இதுல ஏதாவது ஒரு முகத்தை கண்டிப்பா அவர் காட்டி கொடுத்துருவார். அவருடைய அந்த அவதாரங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த அவதாரங்களை ஏதாவது ஒரு அவதாரங்களோட முகத்தை அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு கனவுல காட்டி கொடுத்துருவார். சரிங்க, இது இல்லாம அந்த தன்னுடைய வீட்டுல அந்த ஐயப்ப பக்தர்கள் அதிகாலையில எழுந்து அந்த தெய்வத்தை நினைச்சு, எப்படி சொல்றது அப்படின்னா, பச்சை தண்ணியில குளிச்சு காலையில போய் அந்த ஐயப்பனை கும்பிடுவாங்கல்ல, அந்த ஐயப்பனை கும்பிடும்போது அவங்க உடம்புல ஏற்படுற அந்த ஜிம்மு ஜிம்மு ஜிம்முங்கிற அந்த புல்லரிப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த புல்லரிப்புல அந்த ஐயப்பனை நாம உணர முடியும். ஏன் ஐயப்ப பக்தர்கள் அதிகாலையில ஒரு சில இடங்கள்லாம் காலையிலையும் குளிப்பாங்க, மாலையிலும் குளிப்பாங்க. உடலை அந்த அளவு கட்டுக்கோப்பா கடுமையா வச்சிருப்பாங்க. அப்ப அது போன்ற நேரங்கள்ல அந்த ஐயப்பனை வணங்கும் போது அந்த ஐயப்பனுக்கு காட்டுற அந்த தீபாராதனையும் சரி, அந்த ஐயப்பன் அந்த ஒளி, அந்த விளக்கோட அந்த வெளிச்சம் அந்த உடல்ல நமக்கு படும்போது அந்த உடம்புல ஏற்படுற அந்த புல்லரிப்பு அந்த கணத்துல அந்த ஐயப்பனை உணருவாங்க. ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இருக்கிற எல்லா விளக்குகளையும் அணைச்சு ஐயப்பனை நம்பி ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றி அப்படியே அந்த அவங்க தியானத்துல உக்காந்தாங்க அப்படின்னா அவருடைய முகம் அவ்வளவு அழகா அவங்களுக்கு காட்சி கொடுக்கும், அவங்க கண்டிப்பா தெரியும். இது இல்லாம என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம கன்னிக்கு ஒரு கன்னிச்சாமி இருக்காங்க, கன்னிச்சாமிக்கு கட்டளை கொடுப்பாங்க. அப்ப அந்த கன்னிச்சாமி அவங்க வீட்டுக்கு எல்லா குருசாமியில இருந்து எல்லா சாமிமார்களும் வீட்டுக்கு வருவாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து அந்த தெய்வத்தை அழைச்சு அங்க இருக்கிற அவங்க கொடுக்குற அந்த விருந்தை பரிபூரணமா ஏத்து இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் விபூதியை கொடுத்து அந்த இடத்துல அந்த நிகழ்வுகளையும் அந்த வீட்லையுமே நாம பார்க்க முடியும். எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, எந்த கன்னிச்சாமி கட்டளைக்கு போயிருக்காங்களோ அந்த கன்னிச்சாமியோட அந்த குடும்பத்துல அவங்கள அந்த சாமிய அவங்களாவே அவங்க உணர வச்சிருவாங்க. இப்ப நான் இருக்கேங்க, என் வீட்டுக்கு எல்லா ஐயப்ப சாமிகளும் வந்து வர்றாங்க அப்படின்னா அது எனக்கு ஒரு பெரும் பாக்கியம். கடுமையான விரதம் பிடிச்சு ஐயப்பனை சுமக்கிற சாமியார்கள் என்னுடைய வீட்டுல வந்து தங்கி பெரிய ஒரு பஜனையை பாடி குடும்பத்துல இருக்கிற அனைத்து தீய சக்திகள் எதிர் சக்திகளை விரட்டி அடிச்சு ஐயப்பனை முழுக்க முழுக்க அந்த இடத்துல நம்ம வீட்டுல இருக்காரு அப்படிங்கிறத அந்த குடும்பத்துக்கு உணர வச்சிருவாங்க. அவங்க எப்படி சொல்றது அப்படின்னா, கணவன் மனைவி குழந்தை யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த கன்னி பூஜை அந்த கட்டளை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எப்படி உணர்வாங்க தெரியுங்களா? ஐயப்பன் பரிபூரணமா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரியா, நம்ம வீட்டுல இருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு நிலைய அந்த கன்னிச்சாமி அந்த கட்டளை கொடுக்குற குடும்பங்களுக்கு அது முழுமையான ஒரு திருப்தியை கொடுத்துருவாங்க. அதுவும் யாரு? அந்த ஐயப்பனோட அருளால. அது மட்டும் இல்ல, இப்ப பெரும்பாத வழி போறாங்க அப்படின்னா, அல்லது புல்லுமேட்டு வழி பாதை, அல்லது ஏதாவது ஒரு வழியில அந்த தெய்வத்தை நினைச்சு அந்த பயணம் போடுற இடங்கள்லயே வந்து அந்த ஐயப்பன் அவருடைய உருவத்தை காட்டிட்டு தருவார். எப்படி உயிரினங்கள் மூலமாகவும் தனக்கு உதவி செய்கிற ஒரு சில மேன்மக்கள் மூலமாகவும் தனக்கு ஏற்படுற அந்த தடைகளை உடைச்சு கொடுக்கிற, தனக்கு ஏற்படுற அந்த வழிகளை மருந்து கொடுக்கிற அந்த ஒரு சில நேரங்கள்ல அங்கங்க அங்கங்க ஒரு சில உதவியாளர்கள் மூலமாகவும் அந்த ஐயப்பன் அவங்களுக்கு கூட நின்றுவாரு. நான் உன் கூடயே இருக்கேன், கலங்காதப்பா, நீ வாப்பா, உன்னை நான் கைபிடிச்சு அழைச்சு போறேன் அப்படின்னு அழைச்சு போற அந்த நம்பிக்கையுமே அந்த ஐயப்பன் கொடுத்துருவாரு. எப்படி சொல்றது அப்படின்னா, பெரும்பாத அந்த பயணத்தை தொடங்கின நாய் போய் திரும்பி வர்றதுக்குள்ள அந்த ஐயப்பனை ஒரு தடவையாவது அவங்க உணர்ந்துருவாங்க. ஐயப்பன் பரிபூரணமா நமக்கு நம்ம விரதத்தை ஏத்துக்கிட்டாரு, நம்மளுடைய நமக்கு கூட நிக்கிறாரு, இனி நமக்கு காலத்துக்கு நமக்கு உதவியா நிப்பாருங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை கொடுத்துருவாரு. யாரு? ஹரிகர சுத ஆனந்த சித்த, அந்த சபரிமலை எருமேலி தர்ம சாஸ்தா, பம்பா நதி பந்தள ராஜா. அதே சமயம் ஹரிகர சுதே ஆனந்த சித்தன், குளத்துப்புல பாலகன், குழந்தை உள்ளம் கொண்டவன், 18ஆம் படியன் அப்படிங்கிற மாதிரி அந்த அழகான அந்த ஒரு அழகான நிகழ்ச்சி அந்த ஐயப்ப பக்தர்களுக்கு மட்டுமே தெரியுங்க. இப்போ ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்காத ஒரு பக்தர்கிட்ட போய் நீங்க போய் ஐயப்பனை பத்தி மட்டும் நீங்க கேளுங்க, அவர் சொல்லும் போதே என்ன சொல்றது அப்படின்னா அவரே மெய் மறந்து உடல் சிலிர்த்து, ஏன்னா அவர் பிடிச்சிருக்க விரதங்க, அவர் அந்த ஐயப்பன் மேல வச்ச அந்த பாசம், அந்த பக்தி, அந்த அன்பு எல்லாமுமா ஐயப்பன் தாங்க இருப்பாரு. 48 நாள் விரதம் போடுறோம் அப்படின்னா, விரதம் பிடிக்கிறாங்க அப்படின்னா தொழிலை மறந்து, குடும்பத்தை மறந்து, கஷ்டங்களை மறந்து, வறுமைகளை மறந்து, பசி பஞ்சத்தை மறந்து, தன்னுடைய இன்பம் எல்லாத்தையுமே மறந்து அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு நினைவு என்ன அப்படின்னா ஐயப்பன் தான், ஐயப்பன் தான், ஐயப்பன் தான். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைய நறக்க நறக்க இருப்பார். ஏன்னா அவங்க அந்த மாலையை சுமக்கிறதுங்கிறது ஐயப்பனை இறுக்கி கட்டி அணைச்சுறதுக்கு சமங்க, ஐயப்பனை தோல்ல தூக்கி சுமக்கிறதுக்கு சமம். அப்படித்தான் அந்த ஐயப்பமார்கள் இருப்பாங்க. அறிஞ்சு அறியாமல் ஏதாவது ஒரு சில தவறுகள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்க மனசு பதபதக்கும். ஐயோ நம்ம மாலை ஓட்டு நமக்கு இப்படி நடந்துருச்சே அப்படின்னு அறிஞ்சு அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை மன்னிச்சு காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாள ஹரிகர சுதை ஆனந்த சித்த ஐயா ஐயப்பான்னு 21 உக்கிய கூட போட்டு அவருக்கு அபராத காணிக்கையை கொடுத்து அவருக்கு அந்த அளவு அந்த தெய்வத்துக்கு துடியா வணங்கி வர்றவங்க தான் ஐயப்ப பக்தர்கள். அதனால அப்பேற்பட்ட பக்தர்களுக்கு ஐயப்பன் கண்டிப்பா அவருடைய உருவத்தை நான் சொன்ன இந்த ஏதாவது ஒரு நிகழ்வுகள் மூலியமா காட்டிடுவாரு. இது சத்தியமான உண்மைங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல அந்த ஹரிகர சுதனை பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை ஐயப்பமார்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.